காவேரிக்கு விஜயை வெண்ணிலா விட்டுக் கொடுத்து ஒதுங்குவா என்று நான் எதிர்வு கூறினேன். அது சரியாகிவிட்டது. ஏனென்றால் வெண்ணிலாவும் ஒரு பெண்தானே என்றேன். காவேரி விஜய் வாழ்க்கையில் வேண்டாம் என்று திட்டித் தொலைக்கும் பாட்டி. இதனை ஆதாயமாக்கிக் கொள்ளும் அன்பரசு. காவேரி தாய் வீட்டினை விட்டு புறப்பட்டு விட்டாள். அவளுடைய கவலை தோய்ந்த முகமும் இனி இங்கு இப்போதைக்கு வரமாட்டேன் என்றதனையும் உறுதிப்படுத்துவது போல இருக்கின்றது. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை கேளுங்கள். நன்றி. வெறிச்சோடி போயிருக்கும் பஸ் நிலையத்தில் வெறுமனே நின்று கொண்டிருந்தாள் காவேரி. வாழ்க்கையின் பயணம் பூச்சியத்திலிருந்து ஆரம்பமாகப் போகின்றதோ? எங்கே போவேன்? யார் என்னுடன் துணையாக இருக்கப் போகின்றனர்? அடுத்த நிமிடம் என்ன செய்யப் போகின்றேன்? என் பிள்ளைக்கும் எனக்கும் என்ன நடக்கப் போகின்றது என்ற பல கேள்விகள் அவள் மனத்திரையினிலே ஓடிக்கொண்டிருந்தன. தனிமையான பயணம். ஒருவரின் வாழ்க்கையானது இருமுறைதான் தனிமையில் பயணிப்போம். ஒன்று நாங்கள் பிறப்பதும், மற்றது இறப்பதும். ஆனால் காவேரி இதற்கிடையில் ஒரு தனிப்பயணத்தினை தொடங்கிவிட்டாள். வெண்ணிலாவோ காம்பறையினை விட்டு வெளியில் வரும்போது விஜயின் முகம் என்னத்தினையோ பறிகொடுத்தது போன்றும், ஆனால் அவன் உடல் மட்டுமே வீட்டிலேயே இருக்கக் கண்டாள். விஜயின் அந்த கோலத்தினை வெண்ணிலாவினால் பார்த்தும் சும்மா இருக்க முடியவில்லை. அவளால் தாங்கவும் முடியவில்லை. தானே விஜயின் கிட்டே போய் பலவிதமான கேள்விகளைத் தொடுத்தாள். வெண்ணிலாவின் மனம் கசிந்தது. நானும் இந்த விஷயத்தில் காவேரி வெண்ணிலாவுக்கு தன் பிள்ளை மேலே சத்தியம் பண்ணிய போது வெண்ணிலா அவளது கையினை காவேரியின் வயிற்றிலிருந்து எடுத்த விதமும் அவளின் முகத்தினில் தெரிந்த மாற்றமும் வெண்ணிலாவில் ஏற்பட்ட மாற்றத்தினை பிரதிபலிப்பதனை குறிப்பிட்டிருந்தேன். அத்துடன் வெண்ணிலாவும் ஒரு பெண்தானே, அவளுக்கும் தெரியாதா வயிற்றிலுள்ள பிள்ளையின் மேலே பண்ணும் சத்தியத்தின் வலிமையும் அதன் விளைவுகளும் என்னென்ன என்று? அதனையும் வெண்ணிலா நிரூபித்தாள். அன்பரசன் தன் மனைவியின் முந்தானையை பிடித்து கொண்டு தாத்தா பாட்டி வீட்டிற்கு, அதாவது தன் மாமனார் வீட்டிற்கு, அதாவது ராதாவின் பிறந்த வீட்டிற்கு, அதாவது விஜய் வீட்டிற்கு வந்தான். ராதா தன் தகப்பனாரிடம், இவர் திருந்திட்டார் அப்பா, உங்களிடமும் விஜயிடமும் மன்னிப்பு கேட்பதற்காகத்தான் வந்திருக்கின்றார் என்று எப்படித்தான் ராதா சொன்னாலும் தாத்தாவின் பிடி இவனை வெளியே போகச் சொல்லு ராதா என்றதுதான்.
நானும் அங்கேயும் இங்கேயும் சொல்லியிருக்கிறேன், ஒருவன் கெட்டவன் என்று நினைக்கப்பட்டானாகில் அவன் கெட்டவன்தான். கெட்டவன் ஒரு நாளும் நல்லவனாகவும் முடியாது, நல்லவனால் ஒரு நாளும் கெட்டவனாகவும் முடியாது. பஸ் நிலையத்துக்கு விரைந்த விஜய் காவேரியைக் கண்டான். காவேரி விலகிச் செல்ல முயன்றாள். ஆனால் அவளால் கொஞ்ச தூரத்திற்கு மேலே போக முடியாமல் போய்விட்டது. அதுதான் காதலின் சக்தி, இங்கு கருவின் சக்தியும் கூட. இதற்கு மேலே இது கடவுளின் பிணைப்பு. யாரால் தான் உடைக்க முடியும்? நினைப்பவர்கள் உடைக்கப்பட்டு சிதறடிக்கப்படுவார்கள். வெண்ணிலா தனது உள்ள கிடக்கைகளை விஜயின் முன்னால் காவேரிக்கு விளங்கப்படுத்தினாள். இதில் எவருடைய காதல் உண்மையானது சொல்லுங்களேன். நீங்கள் எனக்கு மின்னஞ்சலில் உங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு நன்றி. ஒரு வேண்டுகோள், எனது கொமெண்ட் பகுதியில் உங்கள் கருத்துக்களை சொன்னால் அனைவருக்கும் நன்மையாகவும் இருக்கலாம். ஆனால் உங்கள் தனிப்பட்ட பிரத்யேகமான கருத்துக்களை மின்னஞ்சலில் எழுதுங்கள். இனி காவேரி வெண்ணிலா சொன்னதுடன் விஜயுடன் வந்து விடுவாளா? விஜயின் வீட்டிற்கு வரமாட்டாள் என்றுதான் நினைக்கின்றேன். காவேரி வர மறுப்பதற்குரிய காரணத்தின் உண்மையினை வெண்ணிலா உடைப்பாளா? இது நடக்காவிடில் விஜய் எல்லாவற்றினையும் விட்டுவிட்டு காவேரியுடன் கொடைக்கானலுக்கு போய்விடுவானா? சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. அல்லது காவேரியை பத்திரமாக கொடைக்கானலுக்கு கொண்டு போய் விட்டுவிட்டு விஜய் வீட்டிற்கு வந்து பாட்டியின் சுயரூபத்தினை அறிய முயலுவானா? அன்பரசு விஜயின் வீட்டில் உள்ள தற்போதைய நிலையினை சிறையினில் போய் பசுபதியுடன் கலந்தாலோசிப்பானா? பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எனது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.